கனடாவில் காணாமல் போன மூவர் சடலமாக்க மீட்பு. கனடாவில் காணாமல் போன மூன்று பேர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பிய மாகாணத்தின் ஸ்குவாமிஷ் பகுதியில் இவ்வாறு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. மலையேறிகள் மூவரை இவ்வாறு சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அட்வெல் பீக் மலை உச்சியில் ஏறும் நோக்கில் கடந்த மே மாதம் குறித்த பகுதிக்கு இந்த மூன்று பேரும் சென்றுள்ளார்கள். எனினும் சில தினங்களின் பின்னர் குறித்த நபர்கள் பற்றிய அனைத்து தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டன. பனிப்பாறைகளை கொண்ட குறித்த மலைத்தொடரின் உச்சியினை அடையும் முயற்சியின் போது பல்வேறு சவால்களை இந்த மலையேறிகள் எதிர்நோக்கி இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் குறித்த மலையேறிகளின் மரணம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.